த்ரோ பண்ணிட்டே இருங்க. த்ரோ பண்ணிட்டே இருங்க. வெளியில வரக்கூடாது. த்ரோ பண்ணுங்க சீக்கிரம் ஃபாஸ்ட். த்ரோ பண்ணுங்க. போடு போடு போடுங்க. த்ரோ பண்ணிட்டே இருங்க. த்ரோ பண்ணிட்டே இருங்க. வா, கீழே உன் கால் கீழே அவ்வளவு கொஞ்சம் கிடக்கு. அங்க கேஸ் இருக்காங்க. கீழே இருக்கு தெரியுமா? எடுத்து எடுத்து எடுத்து
ஐயோ, என் ஃபோன் பறந்துட மாட்டேங்குது.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
ஹாய் வியூவர்ஸ், இது வந்து ஒரு பயிற்சி.
கீழே கீழே.
இந்த விளையாட்டின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இப்போ அது வரைக்கும் இந்த கேம் பாருங்கள்.
சீக்கிரம் சீக்கிரம் ஃபாஸ்டா. அம்மா உன் கால் கீழே அவ்வளவு கிடக்குமா?
என்ன உங்கள் கால்கிட்ட இவ்வளோ வந்திருக்கு? இளமதிக்கு விழுந்து பாருங்க அடி.
அங்க கை வச்சு எடுத்து தெரியுமா?
மொட்டை தலை வீங்கி போச்சுடா எனக்கு. எங்களை நீங்க
சரி ஓகே, ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப். சரி ஓகே. சரி இப்ப கவனிங்க. இது ஒரு டீம் இருக்குது. இது
எல்லாம் வந்து கொடுங்க மேடம்.
நீங்க ஒரு டீம்,
யாரா பின்னாடி இருக்குது?
நீங்க ஒரு வட்டம். சீக்கிரம் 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 போடுமா.
நம்ம ஒரு வட்டம்.
ஒரு பெரிய வட்டத்தை இப்போ ஒரு சின்ன வட்டமாக ரெண்டு வட்டமாக மாத்துறாங்க. இப்போ இதுல இருந்து இந்த வட்டத்துக்குள்ள எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்க போறாங்க.
இல்ல இல்ல, சொன்ன உடனே ஒவ்வொரு பந்தா கொடுக்க சொன்னாங்க கையில.
வாங்க.
மேடம் யூடியூப்ல போட்டது அப்படியே குரூப்ல போட்டு விட்ருங்க நேற்று மாதிரி.
எல்லா கையில பந்து இருக்கணும்.
ஆ,
யாருக்கு பந்து இல்ல?
இதான் நல்ல டீம்.
ரேணுகா, உங்க ஏபிஓ பயங்கரமா என் கூட அட்டாச்சா இருக்காரு.
யார் பிஎன்சியா?
பிஎன்சி.
ஆ,
நம்ம ரெண்டு பேரும் இணைந்து ஒர்க் பண்ணலாம். என்னை கூப்பிடுறாரு அவர் டிஸ்ட்ரிக்ட். நீங்க வாங்க ஈரோடு.
சரி
உங்களை டிஆர்பியா கூப்பிட்றாரா?
எல்லாம் வந்துருக்கா?
சரி, கவனிங்கப்பா.
அவர் எப்போ எம்டி ரோலை கையில் எடுத்தாரு?
கொஞ்சம் கேம் மட்டும் எடுத்துக்கங்க. சரி, இப்ப என்ன பண்ணேன்னா
சத்தம் போடாதீங்கப்பா.
ஹலோ, ப்ளீஸ் அமைதி.
ஃபார்முக்கு வந்தா ஃபார்முக்கு வந்தோம் மறுபடியும். இப்ப என்ன பண்றேன்னா கையெல்லாம் இப்படி வச்சுக்கணும்.
ஆ, அப்படியே வச்சுக்கங்க.
சரியா?
ஆமாம், பரதநாட்டியம் ஆடுற மாதிரி கையை வச்சுக்கங்க.
சொல்ல போது கவனிக்கும். இப்ப என்ன பண்றேன்னா இந்த பக்கம் வர பந்து இந்த பக்கம் வாங்கி இந்த பக்கம் போகணும். இந்த பக்கம் வாங்குற பந்து இப்ப ரெண்டு பக்கம் ரொட்டேஷன் ஆகும். அப்ப என்னது?
புரியுது புரியுது.
ஒரு பக்கம் இந்த பக்கம் கொடுங்க, ஒரு பக்கம் ஆ ஆ கொடுங்க அப்படியே.
அக்கா நீங்க அப்படி வச்சு
பாதி இந்த பக்கம் பாதி அந்த பக்கம்.
இந்தாங்க புடிங்க.
நான் இந்த விளையாட்டுல நான் வெளியே வந்துடுறேன். வீடியோ எடுக்கிறேன்ல, நான் வெளில வந்துடுறேன்.
அங்க வாங்க, டக்குனு மாத்துப்பா. இந்த கையை அந்த கை, அந்த கை இந்த கொடுங்க.
மாத்துங்க மாத்துங்க மாத்துங்க.
டக்குனு மாத்துப்பா. இந்த கை எங்க இருக்கு? இந்த தானே இருக்கு. அந்த கை வாங்க, அந்த கை கொடுங்க. இந்த கையில வாங்க. இந்த பக்கம் வாங்குறத இந்த பக்கம் கொடுங்க. இந்த பக்கம் வாங்குறது இந்த பக்கம் கொடுங்க. அம்மா, அம்மா, இங்க வாங்க.
ஹலோ,
இங்க வாங்க. கையை இப்படி வச்சுக்கிட்டீங்களா? இங்க வாங்க. பந்து ஒரு பக்கம் இந்த பக்கம் வருது, ஒரு பந்து இந்த பக்கம் வருது, ஒரு பந்து இந்த பக்கம் இருந்து போகுது. அப்ப இந்த பக்கம் வாங்குற பந்தை இந்த பக்கம் கொடுத்துருங்க, இந்த பக்கம் வாங்குற பந்தை இந்த பக்கம் கொடுத்துருங்க.
இந்த பக்கம் கொடுங்க.
இப்படி வாங்கி இந்த இங்கிட்டு வர்ற பந்தை வாங்கி இப்படி கொடுக்குறீங்க, இந்த பக்கம் வாங்குற பந்தை இந்த பக்கம் கொடுக்குறீங்க. கை இப்படி வச்சுக்கோங்க. ஓகேவா? பாஸ்டா, சீக்கிரம் சீக்கிரம்
பண்ணுங்க பண்ணுங்க, ரொட்டேட் பண்ணுங்க.
சீக்கிரம் சீக்கிரம். இந்த கையை வாங்க, இந்த கையில வாங்க, இந்த கையில வாங்க. யாரும் கொடுங்க. இந்த கையில மாத்துங்க. குயிக்கா குயிக்கா குயிக்கா. ஆமா ஆமா ஆமா. சீக்கிரம் சீக்கிரம், ஃபாஸ்டா ஃபாஸ்டா ஃபாஸ்டா. கை நிறைய இருக்கு.
இங்கே பால் வந்து பந்து வந்து இங்கே ஸ்டாக்ல கிடக்கு, வாங்கவே மாட்டேறீங்க, பாஸ் பண்ண மாட்டேறீங்க. இங்கேயும் ஸ்டாக்ல இருக்கு, இங்கேயும் ஸ்டாக்ல இருக்கு. சீக்கிரம் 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 சீக்கிரமா பாஸ் பண்ணுங்க. என்ன இங்கே வந்து இவ்வளோ பந்து ஸ்டாக் ஆயிடுச்சு? பால் எல்லாம் உமா எடுத்துட்டே இருக்கு.
சீக்கிரம் சீக்கிரம் மாத்துங்க.
இந்த டீம் நல்லா பண்றாங்க. வெரி ஃபாஸ்ட், நீங்க தான் வெரி ஃபாஸ்ட். அவங்க ரொம்ப ஸ்லோவா இருக்காங்க. மாத்துங்க மாத்துங்க.
சரி, ஓகே ஓகே, ஸ்டாப் ஸ்டாப். சரி, ஓகே ஓகே.
முடிஞ்சிச்சா?
சரி, அம்மா கவனிங்க.
MCLF vision 3 4th day training.
கவனிங்க கவனிங்க. இப்ப first உட்காந்து பாருங்க. ஃபர்ஸ்ட் நீங்க விளையாடுறீங்கல்ல, இங்க உட்காருமா.
எல்லாரும் புத்துணர்ச்சியோட ஒரு விளையாட்டு விளையாடிட்டு உட்காந்துருக்காங்க.
ஃபர்ஸ்ட் விளையாடுறதுக்கும் ரெண்டாவது விளையாடுறதுக்கும் என்ன வித்தியாசம்?
எஸ்ஆர்பி சார் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு.
எல்லாமே த்ரோ பண்ணோம். அப்புறம் ஓவராலா பேசினாங்க.
கை மாத்தி மாத்தி பண்ணோம் சார். எல்லாம் ஒரே மாதிரி இருந்தா ஈஸியா இருந்திருக்கும். எல்லாமே இப்படி மாத்தி வாங்க.
ஒண்ணும் இல்ல, கை இப்படி இருக்கு, இங்க வாங்குறதே இங்க கொடுக்க போறீங்க, இங்க வாங்குறதே இங்க கொடுக்க.
எல்லாத்துலயும் ஒரே இதுல இருந்தா தெரியாது சார். அது நோட்டு இப்படி வச்சிருப்பாங்க சார்.
ஒரு பந்து இப்படி வரணும், ஒரு பந்து இப்படி சுத்தி வரணும். அப்ப இங்கிட்டு வர பந்தை இங்கிட்டு வாங்கி இங்கிட்டு கொடுக்க போறோம், இங்கிட்டு வர பந்தை இங்கிட்டு வாங்கி கொடுக்க போறோம். இந்த கையை வந்து என்னது வாங்கி கொடுக்கும் போது கையை இப்படி இப்படி. சரியா? சரி, முதல் பண்ணதுக்கு ரெண்டாவது பண்ணதுக்கு என்ன வித்தியாசம்? டைரக்டா எரிஞ்சோம்.
ரொட்டேஷன்.
ரொட்டேஷன்.
இந்த பால் வாங்கி ரைட் சைடு வாங்கி இந்த லெஃப்ட் சைடு.
கவனிங்க, தலைவர் பாயிண்ட் பிடிச்சிருக்காங்க. என்னன்னா ஃபர்ஸ்ட் நிறைய பால் வந்து மிஸ் ஆச்சு. இந்த டைம் என்னது செகண்ட் மிஸ் ஆகல. வெரி குட், வேலை பாயிண்ட். வேற
முதல்ல வந்து எல்லா எங்க இருந்து வருதுன்னே தெரியல, எல்லா பக்கமும் வந்துட்டே இருந்துச்சு. இப்போ பல்வேறு திசையில இருந்து ஒரு பால் வந்துச்சு. ஆனா இப்போ வந்து என்னன்னா திசை தெரிஞ்சிச்சு, இதுதான் இதுதான் அப்படின்னு.
சார் முதல் தடவை எல்லா பேரும் பங்கேற்றோமா?
ஆனா எஸ்,
நான் எல்லா பேரும் பங்கேற்றோம், எல்லா பேரும் தூக்கி இருந்தோம், எல்லா பேரும் கை கிடைச்ச பந்த பூரா. சில பேர் கேட்ச் பிடிச்சிருந்தாங்க, சில வந்த பால் பிடிச்சி இருந்தாங்க, திருப்பி கொடுத்தாங்க, எல்லாமே எல்லா பேரும் பங்கேற்றோம். செகண்ட் டைம் என்ன பண்ணோம்? அது ஒரு சிஸ்டம் இருந்துச்சா? கிடைக்கிறவங்க எங்கிட்டு இங்கிட்டு தான் எங்கிட்டு இல்லை, எங்கிட்டு கிடைக்கிறோமோ எங்கிட்ட சொன்னதுக்கு என்னையும் முஞ்ச பத்திடுறாங்க.
ஸ்ரீரங்கபாணி அந்த சைடுல எல்லாத்தையும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, என் கழுத்துல வந்து விழுந்துச்சு.
ஆக்சுவலா த்ரோ பண்றதுனால என்ன பண்றீங்க?
ஆனா கடவுள் என்னை காப்பாத்திட்டாரு.
சரி கவனிங்க, சரி கவனிங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ரவுண்ட் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் பண்ணது வந்து எல்லாரும் பங்கேற்றோம். ஆனா ரெஸ்பான்சிபிலிட்டி என்பது என்ன இல்ல, எனக்கு கிடைச்சிச்சு, நான் இப்படிதான் தூக்கி எறியணுமா, எத்தாவது தூக்கி எறியணுமா அப்படின்னு இல்லை. எங்கிட்டு வாங்கி வாய்ப்பு கிடைக்கும் த்ரோ பண்ணும். என்ன பண்ணா த்ரோ பண்ணும். அது யார் அது மாதிரி வேலை யார் பண்ணுவா? அது மாதிரி வேலையா உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு சொன்னா உனக்கு அறிவு இருக்கா திரும்ப கேள்வி யாரு? குழுக்காரன். என்னது குழுக்காரன்? நம்ம எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பெரிய ஆளா இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க, உனக்கு அவங்க ஒரு மாதிரி பேசுவாங்க, செவுத்துல அடிச்ச பந்த மாதிரி அது அங்க வந்து பங்கேற்பாங்க.
திரும்ப வரும்.
ஒரு கூட்டம் நடக்கும், எல்லா பேரும் என்ன செஞ்சுப்பாங்க. நீங்க கம்யூனிட்டி விஷயம் போகும்போது விஷயம் 1 2 போகும்போது எல்லா பேரும் வந்திருப்பாங்க. எத்தனை பேர் பங்கேற்றிருப்பாங்க? ஏதோ 4-5 பேர் பங்கேற்றிருப்பாங்க. மிச்சம் பேர் என்ன பண்ணிப்பாங்க, எப்ப டீ கொடுப்பீங்க, எப்ப வீட்டுக்கு கொடுப்பீங்க அப்படின்னு தான் இருந்திருப்பாங்க.
அப்படியே உட்காந்துருப்பாங்க.
சரியா? அப்ப அங்க பங்கேற்பு என்பது குறைவு. பங்கேற்பு எல்லா பேரும் பங்கேற்பாங்க, ஆனா பேசக்கூடிய ஆட்கள் குறைவு, ரொம்ப குறைவு. முடிவெடுக்கக்கூடிய ஆட்களும் குறைவு.
குறைவாங்க.
ஆனா செகண்ட் ரவுண்ட் என்ன பண்ணா எல்லா பேரும் பங்கேற்றோம். இங்க வாங்குறத கரெக்டா கொடுத்தா, இங்க வாங்குறத கரெக்டா கொடுத்தான். இது ரெண்டாவது பண்ணது யாரு? இதான் BLF. அப்ப அங்க எத்தனை பால் கீழே விழுந்துச்சு? இல்ல ரெண்டாவது டைம் ஏதோ சம்டைம்ஸ் அவ்வளவுதான்.
ஏதோ ஒண்ணுதான்.
மேக்சிமம் என்ன பண்றான், கரெக்டா வாங்கி சில பேருக்கு கான்செப்ட் இல்ல, ஒண்ணு இல்ல.
கேட்சிங்
இந்த ரவுண்ட்ல ஒரு பந்து இந்த பக்கம் இருந்து வரணும், ஒரு பந்து இந்த பக்கத்துல இருந்து வரணும். அப்ப இந்த பக்கம் வர பந்து நான் வாங்கி என்ன இந்த பக்கம் கொடுக்குறோம், இந்த பக்கம் வாங்குற பந்தை இந்த பக்கம் வாங்கி வாங்கி கொடுக்குறோம். இப்படி இப்படி வாங்கணும் இல்லையா, இங்கிட்டு வாங்குறது இங்கிட்டு கொடுக்குறோம், இங்கிட்டு வாங்குறத இப்படி தள்ளிட்டே இருந்தா ஈஸியா இருக்கும். பட் நம்ம என்ன பண்ணோம், அப்ப ரெண்டாவது இருக்கும்போது எல்லா பேரும் பங்கேற்றோம். ஆனா ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி இருந்துச்சு? கம்மியா இருந்துச்சா? ரெண்டாவது புரியல.
அதிகமா இருந்தது, அதிகமா இருந்தது.
எல்லாமே பங்கேற்றோம், எந்த பந்தும் மிஸ் ஆகல.
மிஸ் ஆகல.
மேக்சிமம் மிஸ் ஆகாம என்ன பண்ணுச்சு, எல்லாம் கொடுத்தாங்களா பங்கேற்பாங்க. ஆனா முடிவெடுக்கும் போது யாரும் இருக்க மாட்டா, யாருமே இருக்க மாட்டா. யாருமே இருக்க மாட்டாங்களா? வட்டார கூட்டம் வட்டாரத்துல மட்டும் இருக்கும், ஊராட்சி கூட்டம்னா ஊராட்சி செயற்குழு மட்டும்தான் இருக்கும்.
ஊராட்சி மட்டும் இருக்கும்,
மற்ற எல்லாம் என்ன செய்வாங்க, கலைஞ்சு போயிடுவாங்க.
போயிடுவாங்க.
சரியா? அப்ப நம்ம தான் இந்த ஒட்டுமொத்த வேலை யாருக்கு கிடைக்கும்? வட்டார கூட்டம் வந்து அவன் தூக்கி கீழே போட்ட பந்தை பூரா இப்ப என்ன, நம்ம கையில கரெக்டாக ஹோல்ட் பண்றோம். பயிற்சியா கொடுத்துருவோம், பணமா கொடுத்துருவோம், நிர்வாகமா கொடுத்துருவோம், ஆள் ரொட்டேஷனா, பதிவேடுகளா பார்த்துருவோம், விதிமுறைகளா ஒரு ஆக்ஷன் எல்லாமே என்ன செய்யலாம்? திட்டம் போட்டு செயல்படுறது எல்லாமே சர்வீஸ் வந்து என்னது, இது ஒரு கையில போகணும், இது ஒரு கையில போயிட்டே இருக்கும். சார், நான் வந்து ரெக்கார்டாவா பார்த்துட்டு இருந்தேன் சார், இந்த பணம் போனது தெரியல சார் கொடுத்துருவோம். இங்கே நிர்வாகத்தை பார்த்துட்டு இருந்தேன் சார், இங்க என்ன பண்ணுறது தெரியல சார் கூட. எல்லாமே ரெண்டும் போத்தா சேம் சேம். சரியா? அப்போ அதை தான் என்ன செய்வோம்? இதுதான் என்னது? இதான் ஒரு இன்ஸ்டிடியூஷனோட பில்டிங்கோட டெவலப்மெண்ட். ஒரு நிறுவனம் மேம்பாடு என்பது இதான். புரியுதா? புரிஞ்சா?
புரிஞ்சுதுங்க சார்.
புரிஞ்சுதா? புரிஞ்சு போச்சா?
புரிஞ்சுதுங்க சார்.
சரி, நேற்று நம்ம வந்து என்ன, நேற்று பயிற்சி எப்படி இருந்துச்சு? நேற்று எப்படி என்ன லேர்ன் பண்ணோம்?
Thank you sir. எல்லாரும் ஒரு கிளாப் பண்ணிக்கிறேங்க சார்.